Welcome to our channel. வாங்க நண்பர்களே, ஓமானின் ஒரு சிறிய மலைப்பகுதிகளை பார்ப்போம். சிறியதல்ல, இது மிகவும் பெரிய மலைத்தொடர். இரண்டு பக்கங்களும் மலை குன்றுகள், நடுவே சாலை அமைந்துள்ளது. பார்க்கவே அழகாக இருக்கின்றன. ஒரு சில பகுதிகளில் மலைகளின் அடிவாரத்தில் பேரீச்சை மரங்களின் தோட்டங்களும் சிறிய அவர்களின் சிறிய குறு தொழில் விவசாயங்களும் நடைபெறுகின்றன. மலைக்குண்டிகளின் அடிவாரத்தில் சிலர்கள் அழகான வீடுகளை கட்டி கொண்டு இருக்கிறார்கள். அதை பார்க்கவே ஒரு மிகவும் அழகாக இருக்கும். சிலர் அதில் ஆடு மாடுகளை வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். பாருங்கள் நண்பர்களே, எப்படி இருக்கிறது மலைக்குன்றுகள் ஒவ்வொன்றும். இது ஒரு 15 கிலோமீட்டர் இதே மாதிரியாகத்தான் இரண்டு பக்கமும் மலைகள், நடுவே சாலை அமைந்துள்ளது. பார்க்க மிகவும் அருமையாக இருந்தது. பாருங்கள், இப்போது மலையின் அருகே எவ்வளவு அழகான குடியிருப்புகள் அமைந்துள்ளன. சூப்பராக இருக்கின்றன. இதே மழை நேரங்களில் இந்த இடத்திற்கு வந்தால் இதை பார்ப்பதற்கு அழகாக இருக்கும். இந்த இடங்களில் புதியதாக சாலை அமைக்கின்றனர். இதில் ஒரு பெரிய வெள்ளம் வந்து ரோடை அடித்து சென்றது. சுமார் 2 வாரத்திற்கு முன்பு பெய்த கனமழையில். அதனால் இப்போது புதிய ரோடு போடுகிறார்கள். பாருங்கள், இதுவும் இரண்டு பக்கமும் மலைகள் தான். இதில் வாதி என்பது அகலமான ஆறு செல்கிறது. ஆறுகளின் ஓரத்தில் இரண்டு பக்கமும் பேரிச்சை மரங்களின் அழகை ரசிக்கலாம். ஓகே நண்பர்களே, என்னுடைய வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய். என்னுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கான் பட்டனையும் தட்டி விட்டுட்டு போங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.